ஸ்கூட்டில தனியா செல்லும் பெண்கள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில பரபரப்பான வீடியோ ஒன்று இணையத்துல பரவி வருகிறது. பெண் ஒருவர் ஸ்கூட்டியில் சென்ற நிலையில அவரை பின்தொடர்ந்து வந்த ஹெல்மெட் அணிந்த நபர்கள் விடாமல் துரத்திச் சென்று ஓட ஓட விரட்டி தர தரவென இழுத்து நகைகளை பறித்துச் சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இவ்வளவு கஷ்டப்பட்டு பறித்து சென்ற நகை கவரிங் என்பதும் தெரிய வந்திருக்கு. நகை பறிப்பு சம்பவம் அதிகரித்து வருவது சமூகத்தில் கவலை அளிப்பதாக பலரும் தெரிவிச்சிருக்காங்க. பட்ட பகல்ல சாலையில நடந்து செல்லும் பெண்கள், முதியவர்கள் குறிவைத்து ஒரு கும்பல் இத்தகைய கொடூர செயலில் ஈடுபட்டு வருகிறது. இது தொடர்பாக சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து கொண்டே வரும் நிலையில கர்நாடகாவில் பெண்கள் தனியாக செல்ல பட வைக்கும் வகையில ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்டம் சஞ்சப்பா நகர்ல பாத்தீங்கன்னா சாலையில ஸ்கூட்டில பெண் ஒருவர் சென்றிருக்காங்க. அந்த பெண் தனியா செல்வதை நோட்டமிட்ட அந்த வழியாக ஹெல்மெட் அணிஞ்சபடி வந்த இருவர் பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. முதலில் அந்த பெண்ணிடம் உ- உதவி கேட்பது போல் பாவனை செய்து நகைகளை அபேஸ் செய்ய முயற்சித்ததாக தெரிகிறது. ஆனால் அந்த பெண் சுதாரித்து கொண்டு அங்கு நிற்காமல் வேகமாக ஸ்கூட்டியை ஓட்டிச் சென்றிருக்காங்க. எனினும் அந்த ஹெல்மெட் அணிந்தபடி வந்த நபர்கள் விடாமல் அந்த பெண்ணை தொடர்ந்து வந்திருக்காங்க. இதனால் ஒரு கட்டத்தில் அந்த பெண் எங்கு செல்வது என்று தெரியாமல் உதவி கேட்டு வீடுகள் நிறைந்த பகுதிக்கு சென்றிருக்காங்க. அங்கு அடுத்த பாதை இல்லை என்பதால் ஸ்கூட்டியை நிறுத்திவிட்டு அந்த பெண் உதவி கேட்டு சத்தமிட்டு இருக்கிறார். அப்போது அவர்களில் ஒருவர் பைக்கில் இருந்து இறங்கி பெண்ணை நெருங்கி இருக்காரு. இதனால் அந்த பெண் பைக்கை போட்டுவிட்டு தப்ப முயன்றிருக்காரு. எனவே அந்த நபர் ஓட ஓட விரட்டி சென்று பெண்ணின் நகையை பிடித்து இழுத்திருக்காரு. இதில் அந்த பெண் கீழே விழுந்த நிலையிலும் விடாமல் தரத்தரவென இழுத்து நகைகளை பறித்திருக்காரு. அந்த பெண்ணும் கத்தி கூச்சலிட்டதால் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்திருக்காங்க. இதையடுத்து அந்த மர்ம நபர்கள் அங்கிருந்து மின்னல் வேகத்துல தப்பியும் சென்றிருக்காங்க. பட்ட பகல்ல பெண் ஒருவரை விரட்டி விரட்டி நகை பறித்த கொடூர சம்பவம் அப்பகுதியில பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில இது தொடர்பான சிசிடிவி வீடியோ காட்சிகள் இணையத்தில் வெளியாகி மனதை பதைபதைக்க வச்சிருக்கு. இந்த வீடியோவானது தனியாக செல்லும் பெண்கள் மத்தியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்ட நிலையில அந்த பெண் அணிந்திருந்தது கவரிங் நகை என்றும் அதைத்தான் அந்த நபர்கள் திருடிச் சென்றதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் நீங்க காண நினைத்தால் மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.